நன்றி சார். கவிஞர், நடிகர் என இன்று பவனி வரும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்களின் சங்கத்தின் தலைவரான திரு RV Udhayakumar அவர்களை வாழ்த்தி பேச அழைக்கிறோம்.
ஆட்டம்னாவே இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி கிரிக்கெட்டில் நம்ம இந்திய மகளிர் மாபெரும் வெற்றியை பெற்று இந்திய தேசத்தையே பெருமைப்பட வைத்த இந்த உலக பெண்கள் கிரிக்கெட்டில் ஜெயித்த ஆட்டம்தான் ஞாபகம் வருது. அவங்களுக்கு எல்லார் சார்பாகவும் ஒரு வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கணும். பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப ஒரு முடிவு எடுத்துட்டு அதில் இருந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி கால்பந்தாட்டம், கபடி ஆட்டம்னு பல ஆட்டங்கள் இருந்தாலும் இந்த ஆட்டம் செம ஆட்டமாக இருக்கு, சூதாட்டம். இந்த ஆட்டத்தில் ஜெயித்தாலும் வாழ்க்கையில் தோத்துடணும், இந்த ஆட்டத்தில் தோத்தாலும் வாழ்க்கையில் தோத்துடணும். இந்த ஒரு ஆட்டத்துக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஆட்டம். ஜெயித்தவன் திரும்பி கொண்டு போய் அதிலேயே விடுவான், தோத்தவன் இருக்கிறது எல்லாம் அதிலேயே விடுவான். ஸோ ஒரு நல்ல கருத்து இது. இன்னைக்கு நேரத்தில் இந்த மனித குலம் தோன்றிய காலத்திலேருந்தே சூதாட்டம் வந்திருக்கு. பெரிய பெரிய ராஜ்யங்கள் எல்லாமே, ராஜண்ணாக்கு தெரியும், பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாமே, ஏன் பஞ்சபாண்டவர்களே சூதாட்டத்தில் தோற்று தான் பாஞ்சாலியை விட்டாங்க. இந்த சூதாட்டம்ன்றது எவ்வளவு கொடுமையான விஷயம். அதை வந்து இந்த காலத்தில் இன்றைய நடைமுறை வாழ்க்கையில் எப்படி எப்படியெல்லாம் விதவிதமான சூதாட்டங்களை ஜனங்க வச்சுருக்காங்க. அதில் குடியும் ஒரு சூதாட்டம் தான் அப்படின்னு காட்டியிருக்காங்க. லாட்டரி, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய இழந்திருக்காங்க. ஆனால் எதில் இழந்தாலும் சம்பாதிச்சிருந்தா சூதாட்டத்தில் இழந்தவன் என்ன பண்ணுவான், ஒன்றா தற்கொலை பண்ணிக்குவான், இல்லைன்னா தன்னைத்தானே அழிச்சுக்குவான், குடும்பத்தோடு போயிடுவான். இந்த மாதிரி கொடுமைகள் நடக்கிற விஷயங்களை, இந்த கொடுமைகளை எல்லாம் கலைத்தெறியும் வண்ணம் ஒரு நல்ல அறிவுரையை, ஒரு புத்திமதியை சொல்லும் அளவிற்கு ஒரு திரைப்படத்தை தயாரிக்க முன்வந்த தயாரிப்பாளருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் என்ன, அந்த சூதாட்டத்தை தயாரித்தவர் இவர் எடுத்த உடனே பொட்டுன்னு இவர் மண்டையில் போட்டு ஷூட் பண்ணுறாரு. அது காட்டும் போதே டப்புன்னு ஷூட் போடுறாங்க. அப்படின்னா இதுக்கெல்லாம் தலைவனே இவர் தான் போல் இருக்கு.
சுத்த சூதாட்டங்களுக்கு தலைவர் தயாரிப்பாளர் தான் தலைவர். பையனுக்கு ரொம்ப பையனே படம் எடுத்திருக்காப்புலன்றாரு. அவர் ரொம்ப நாளாக அப்பா மேலே இப்படி ஒரு கடுப்பில் இருந்திருக்கான் போல் இருக்கு தம்பி, எப்படியாவது ஒரு நாள் போட்டுருணுன்ட்டு. என் தம்பி சும்மா காமெடியாக சொல்கிறேன், படத்துலையாவது சுற்றுவோமே அப்படின்ட்டு சுட்டிருக்காரு. நல்ல விஷயத்துக்காக சுட வச்சிருக்காங்க. இயக்குனர் யாருப்பா இங்க? அப்படியா? சரி, இது இயக்குனர் இல்லாமையே இந்த உடம்பு சரியில்லையா? சரி, அவர் உடல்நலம் தேறி வரட்டும். இந்த படம் எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க. யதார்த்தமான கதைக்களம், யதார்த்தமான முகங்கள், ஒரு பெரிய நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் இல்லாமல். ஆனால் ஒரு டான்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தது, செம்மையாக இருந்தது. என்ன ரொம்ப ரசித்து எடுத்திருக்கீங்க. ஏன்னா படத்தில் ஏதோ ஒன்று வேணுமில்ல. எப்பவுமே நல்ல அட்வைஸ் சொல்லும்போது சில நஞ்சு கலந்த விஷயங்களையும் சொன்னால் தான் அதை ரசிக்கும்படியாக கேட்பாங்க. இப்போ இந்த மேடையில் வந்து என்னை விட மூத்தவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனால் குகநாத் அண்ணன், ராஜன் சார் முதல்ல பேசிட்டு போகிறதாக நானே சொல்லிட்டு அப்புறம் நம்மளையே முதல்ல பேச கூப்பிட்டதுக்காக நான் வருத்தப்படலை, ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா ராஜன் சார், நான் உங்களை தான் பேச சொல்லி சொன்னேன், அதுக்கப்புறம் என்னை கூப்பிடுங்க, என்ன முதல்ல என்னை கூப்பிட்டாங்க. சரி, இந்த சூதாட்டத்திலேயாவது நான் ஜெயிக்கிறேனே, சந்தோஷப்படுங்க. அப்புறம் தம்பி பேரரசு இருக்கார். அவருக்கு மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா, ஒரு ஹீரோயின் கூட இந்த மேடையில் இல்லை. அவர் பொதுவாக அவர் வந்தாருன்னா ஹீரோயின்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவருக்கு பக்கத்தில் சீட்டு போடுவாங்க. நமக்கு இந்த அந்த எனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் தம்பி. அதே மாதிரி பல நோய்களை குணப்படுத்தும் ஒரு மிக அற்புதமான மருத்துவர் டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. ஏன்னா அவர் ரொம்ப நாளாக தெரியும் எனக்கு. லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல்னு வச்சுருந்தார். இப்போது அவர் அருமையான சேவைகள். இப்போ ஒரு நல்ல யூடியூப்பில் அவர் நல்ல நல்ல விஷயங்களை பதிவிடுறாரு. அதையெல்லாம் பாருங்க நீங்கள். இந்த யூடியூப் அப்படின்னு ஒன்று எனக்கு ஞாபகம் வருது. இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த செல்ஃபோனில் டார்ச்சர் தாங்க முடியல. எல்லாம் நம்ம நண்பர்கள் தான் டார்ச்சர் பண்ணுறவன், வேறு யாருமே வெளியால் இல்லை. குடும்பத்துக்கு ஒருத்தன் கிளம்பிடுறான். காலையிலேருந்து சொன்னியே குட் மார்னிங். அதுக்கப்புறம் அவன் எதை பார்க்குறானோ, அவன் படிக்கிறானோ இல்லையோ, அதை நம்மளுக்கு ஃபார்வேர்டு பண்ணுறதுல ஃபஸ்ட்டு கெட்டிக்காரனா இருக்கான். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா ஒரு 600-700 மெசேஜ். ஃபோனு வேலை செய்ய மாட்டேங்குது.
நம்ம ஒவ்வொன்றையும் அழிக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகுது. நான் திருப்பி திருப்பியும் சொல்கிறேன், இந்த குட் மார்னிங் எல்லாம் டெய்லி போட்டிங்கன்னா நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி போட்டுட்டே இருக்காங்க. தெரிஞ்சவன், நண்பன் எல்லாருமே வேலையே தான். யாரோ ஒருத்தர் பெரிய ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருப்பான், அந்த தலைப்பு மட்டும் படிச்சுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு போட்டுறதுல அப்படியே ஒரு சந்தோஷம். அவனுக்கு நம்மளை டார்ச்சர் பண்ணுறதுன்னு முடிவெடுத்து இவனை எப்படிடா பண்ணுறது அப்படின்றது. நமக்கு இதய நோய் வர்றதுக்கு நீங்கள்லாம் காரணமாக இருக்கீங்க நண்பர்களே. தயவு பண்ணி இதை வந்து பண்ணாதீங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன நிகழ்வு நடந்தது. இந்த மாதிரி சில தம்பிகளை போட்டுக்கிட்டே இருந்தானே. நான் எடுத்த உடனே அந்த அந்த நம்பர்கள்லாம் நமக்கு மனப்பாடமாயிருது இல்லையா, கரெக்டாக ஒவ்வொன்றா பண்ணிட்டு டோட்டலாக டிலீட் பண்ணி விட்டேன். இப்படியே பண்ணிகிட்ருப்பேன். ஒரு நாள் போட்டிருக்கான், டிலீட் பண்ணிட்டேன். கடைசியில் பார்த்தா அவனுக்கு ரொம்ப உயிருக்கு போராடிட்டு இருக்கானே, எனக்கு உதவி வேணும்னு கேட்டிருக்கான். இதிலிருந்து என்ன தெரியுது? தேவையில்லாமல் ஒரு நண்பருக்கோ அல்லது குடும்பத்தினருக்கோ தேவையில்லாத நேரங்களில் தேவையில்லாமல் டெய்லி காலையிலேருந்து நீ குட் மார்னிங் சொல்லலைன்னா அவனுக்கு குட் மார்னிங்கே வராதா சொல்லுங்க? அதை அழிச்சிட்டான்னு வைங்க, அப்புறம் நீங்கள் எப்பாவது ஆபத்துலேயோ ஒரு பிரச்சனையிலையோ மாட்டும்போது நீங்கள் அனுப்புகிற ஒரு குறுஞ்செய்தியை அவன் படித்து பார்க்காமையே அழிச்சிருவான். இதுதான் இன்றைக்கி நான் சொல்ல போகிற மிகப்பெரிய செய்தி. அப்புறம் நான் கண்டுபிடிச்சி அந்த தம்பியை மருத்துவமனையில் அட்மிட் பண்ண வச்சேன் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய தப்புக்கு மிகப்பெரிய விளைவுக்கு காரணமாயிரும். தயவு பண்ணி டெய்லி குட் மார்னிங் போடுறத, தேவையில்லாத விஷயங்களை நீங்களே படிக்க போர் அடிக்கிற விஷயங்களை அடுத்தவங்களுக்கு ஃபார்வர்டோ பண்ணாதீங்க. உண்மையாகவே டாக்டர் ராஜ்குமார் சார் முதல்ல நான் யாருன்னு நினச்சிட்டு முதல்ல அழிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மேட்டர் சொல்லியிருந்தார் மருத்துவ சம்பந்தமாக, அருமையாக இருந்தது. அதுலேருந்து நான் அதை டெய்லி வந்து அவர் அனுப்பும் போதெல்லாம் நான் வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். நான் ரொம்ப வருஷம் ஆச்சு நான் அவரை பார்த்து. ஆனால் அவர் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கார். எதுக்கு சொல்ல வரேன்னா, உலகத்தில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது. நல்ல விஷயத்தை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணுங்க. சூதாட்டத்தை பாருங்க, சூதாட்டம் ஆடாதீங்க. இந்த ஆட்டத்தை நம்ம பார்க்கறதுக்காக படைத்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் இந்த படத்தை விநியோகம் செய்ய போகிறவர்களுக்கும் தியேட்டர் இது படத்துக்கு தியேட்டர் கொடுத்து இந்த படத்தை வெற்றி படமாக மாற்ற இருக்கிற தியேட்டர் அதிபர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துகளையும் நன்றிகளையும் கூறி இந்த படத்தை பற்றி நல்லா எழுதுங்க. இன்றைக்கி இது நாட்டுக்கு இது ரொம்ப தேவையான ஒரு டைட்டில். இந்த சூதாட்டம் எல்லாத்துலேயும் தான் சூதாட்டம், அரசியலில் சூதாட்டம், ஆளுமையில் சூதாட்டம், இவன் மருத்துவத்தில் சூதாட்டம். மருத்துவத்தில் இருக்கிற சூதாட்டம் என்னை விட அவருக்கு நல்லா தெரியும். தெரியாதனமாக இப்போ அதாவது வாழ்க்கையில் இன்னொரு விஷயத்தை, முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் நல்ல நண்பர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ அதை பற்றி கூட கவலைப்படாது. ஒரு நல்ல மருத்துவரை நண்பராக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல மருத்துவர் உங்களுக்கு நண்பராக இருந்தால் நீங்கள் பெரிய சிக்கல்ல இருந்து உங்களை காப்பாற்றிக்கலாம். இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் தினந்தோறும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிற விஷயம். நல்ல மருத்துவர்னு சொல்கிறேன் இல்லையா, உங்கள் மேல் பாசம் வைத்துள்ள ஒரு மருத்துவரை நண்பராக வைத்து கொண்டால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அது நல்ல ஆட்டம். என்ன தப்பா அவசரப்பட்டு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நுழைஞ்சிட்டேன்னு வைங்க, அது சூதாட்டத்தை விட மோசமான ஆட்டமாக இருக்கும். ஆக இதெல்லாம் வந்து பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறதுனால இந்த படம் மிகச்சிறந்த படமாக வந்திருக்கிறது என்பதை பார்த்தாவே தெரியுது. எல்லாம் புதுசு புதுசாக இயல்பான கதாபாத்திரங்களை வைத்து எடுத்திருக்கிற அந்த இயக்குனருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உதவி இயக்குநர்களுக்கும் ஒளிப்பதிவாளருக்கும் இசையமைப்பு நல்லா நடந்தது, நல்லா பிரமாதமாக இருந்தது. இன்னும் நெத்தி அடியாக இருந்தது சவுண்டெல்லாம். பாட்டு நல்லா போட்டிருக்கீங்க தம்பி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. பாடலாசிரியருக்கும் மற்றும் இந்த படத்தின் கதை, திரைக்கதை, வசனம் எழுதிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இசையமைப்பாளர் பற்றி சொன்னார். அந்த இசையமைப்பாளர் யாருன்னா எஸ்பி வெங்கடேஷ், சங்கீதராஜனுங்கிற எஸ்பி வெங்கடேஷோட பேரன். அவரோட முதல் பையன் கோபாலோட மகன் அவர். அவர் வந்து இது இவருக்கு ரெண்டாவது படம் இப்போ ரிலீஸ் ஆகுது. இன்னொரு 3 படம் அடுத்து பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ ஒரு சிறந்த இசையமைப்பாளர் அவர் வருவார். அதனால் அவரே ரொம்ப நேரம் பேச மாட்டார், வந்து பேசுவோம்.
எனக்கு அந்தளவுக்கு பேச தெரியாது, நர்வஸ் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ இந்த படத்தை என்னை சஜஸ்ட் பண்ண அருண் சாருக்கும் அப்புறம் டைரக்டர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் நன்றி. அப்புறம் என் குரு எங்கள் எஸ்பி வெங்கடேஷ் அவருக்கும் நன்றி. அண்டு எல்லோரும் தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஆர்ஆர் தான் நம்ம ஃபோக்கஸ் ஜாஸ்தி பண்ணியிருக்கோம். அப்புறம் ஆக்சுவலி ரெண்டாவது சாங் தான் நான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். அண்டு thank you. எனக்கு.
ஏதோ ரொம்ப நேரம் பேசுவார்னு நீங்களாம் நிமிர்ந்து உட்கார்ந்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. ஏன்னா அவங்க அப்பா ஏற்கனவே சொல்லிட்டார், பையனுக்கு ரொம்ப நர்வஸாக இருக்கும், அதிகமாக பேச மாட்டாப்புல, அதனால் முதல்ல பேச வச்சிருங்கன்னாரு. அதே மாதிரி ஏன்னா ராஜன் சார் அடுத்து பேச போகிறாங்க, கொஞ்சம் இருக்கும். குணநாதன் அவர்களுக்கு தயாரிப்பாளர் அவர்கள் மரியாதை செய்வார். அடுத்ததாக விநியோக சங்க தலைவர் கே ராஜன் அவர்களுக்கு, அடுத்தது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவரும் தயாரிப்பாளருமான கரு நாகராஜன் அவர்களுக்கு, தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர் RV Udhayakumar அவர்களுக்கு, தமிழ் திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் செயலாளர் பேரரசு அவர்களுக்கு, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு, லோக்கல் சரக்கு கடைசி தோட்டா படங்களின் இசையமைப்பாளர் சுவாமிநாதன் ராஜேஷ் அவர்களுக்கு, ஹரிகோட்டீஸ்வரன் அவர்களுக்கு, டாக்டர் ராஜகுமார் அவர்களுக்கு, தயாரிப்பாளர் ஸ்ரீனிவாசா அவர்களுக்கு கே ராஜன் அவர்களை சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயாரிப்பாளர்களின் மகனும் தயாரிப்பாளர்கள் ஒருவருமான மஞ்சுநாத் அவர்களுக்கு குகநாதன் சார் அவர்கள் சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இசையமைப்பாளர் ஹரிகிருஷ்ணன் அவர்களுக்கு RV Udhayakumar அவர்கள் சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கதாநாயகன் பெஸ்ட் சந்தோஷ் அவர்களுக்கு பேரரசு அவர்கள் சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடிகர் திருப்பதி அவர்களுக்கு இசையமைப்பாளர் சுவாமிநாதன் ராஜேஷ் அவர்கள் சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அமர்நாத் அவர்களுக்கு சவுந்தர பாண்டியன் அவர்கள் சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து பத்மநாபன் அவர்களுக்கு.